ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை என்னோடய நாள் இப்படி தான் தொடங்குச்சு. காலையில் எந்திரிக்கும் போதே உடம்பு முடியல. அப்போ இவங்க வந்து காலையில் சமைக்க வேண்டாம், நான் கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தோடையே வந்து பாத்திரத்தை கழுவிட்டேன். பாத்திரத்தை கழுவிட்டு மதியத்துக்கும் சாப்பாடு வச்சுட்டா பிறகு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு அடுப்பில் சாதத்துக்கு தண்ணியும் இன்னொரு அடுப்பில் வந்து குடிக்க தண்ணி வச்சேன். அது கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டைமில் இவங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அரிசியை கழுவி போட்டுட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சோறு வந்துட்டு அதை வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு உட்காந்துருக்கும்போது மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன் வந்து மஞ்சள் பாறை மீன். மீனை எடுத்து கழுவுனேன். கழுவி வச்சுட்டு மீன் குழம்பு வந்து இன்றைக்கி அம்மா வைக்க போல் வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு தேங்காய் திருவி வச்சுருந்தேன். தேங்காய், மல்லிப்பொடி, தனி மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கடுகு, ஜீரகம், வெந்தயம் மட்டும் வறுத்து வச்சுருக்கணும். வெந்தயம், மிளகு, ஓமம், அடுத்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், இதெல்லாம் வச்சு நல்லா அரைச்சிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்த புளியையும் நல்லா கரைச்சி இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு உங்களுக்கு என்ன போடணுமோ, இது முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போடலாம், மாங்காய், தக்காளி. நான் இன்றைக்கி தக்காளி மட்டும்தான் போட்டிருக்கேன். அங்கே வந்து நாகர்கோயிலில் வந்து வெள்ளை மிளகா உண்டு, அது போடுவாங்க. இங்கே வந்து வெள்ளை மிளகா கிடையாது, பச்சை மிளகா தான் போடணும். நான் வந்து போடல, காரமாக இருக்கும் பிறகு போடல. பாப்பா அந்த நேரம் வந்து மீன் பொரிச்சு கேட்டால் குழம்புக்கு அதை நான் அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு கொஞ்சம் தான் மீன் இருந்து, அதனால் 4 துண்டை மட்டும் எடுத்து மசாலா தேய்ச்சி வச்சுருக்கேன் தடவி. இப்போ வந்து மீனெல்லாம் போட்டாச்சு. போட்டு உப்பும் போட்டாச்சு. போட்டு வச்சுருக்கேன். அது அப்படியே ரெடி ஆகட்டு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்ச நாளாக ஒரு ஆசை. ஏன்னா இவங்க வந்து கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. நான் வந்து அவங்களுக்குன்னு எதுவுமே பண்ணதில்லை. அதனால நம்மளால் முடிஞ்சது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சின்ன இது பண்ணியிருக்கேன். இவங்க வந்து எப்போவுமே பர்ஸில் வந்து பைசா வச்சுருக்கிறது ஞாபகம் வச்சுருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியாது நான் இவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. பர்ஸில் வந்து 10 ரூபாயும் சரி 20 ரூபாய் எவ்வளோ வச்சுருந்தாலும் அது வந்து இத்தனை நோட்டு நான் வச்சுருந்தேன் அப்படின்னெல்லாம் கரெக்டாக பார்க்க மாட்டாங்க. கடைக்கு போனாலும் இருக்கிறதுலேருந்து எடுத்து வாங்குவாங்க, திங்ஸ் வாங்கணுன்னா அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால் வந்து கரெக்டாக அதை நோட் பண்ணி வைக்க மாட்டாங்க. அதனால நான் வந்து ஒரு ஐடியா பண்ணேன். நான் வந்து இந்த பாட்டில் டப்பாயை எடுத்து அதை ஃபுல்லாக சுற்றி ஒட்டி வச்சுருக்கேன். ஒட்டி வச்சுட்டு நடுவில் வந்து கத்தி அடுப்பில் வச்சு இதில் வந்து அந்த ஹோல் போட்டிருக்கேன். போட்டுட்டு டெய்லி இதில் வந்து பைசா போட்டு வச்சுட்டு இது நிறைஞ்ச பிறகு அவங்களுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து நிறைய ரூபா வந்து வேஸ்ட்டாக செலவாகும். அவங்க கடைக்கு சும்மா கடையில் சாப்பிடுவாங்க, ஏதாவது வாங்கி இது பண்ணுவாங்க. அதனால் வந்து நம்ம இந்த பைசாயை சேர்த்து வச்சா அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். எவ்வளோ பைசா வந்து அவங்க இது அவங்க பர்ஸில் இருந்தால் எப்படியும் செலவு தான் ஆகும். இப்படி எடுத்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கேன்.